வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியில இறங்க போறோம்.
அப்படியா?
ஆனா நம்மளோட பொருள் ஏதோ தொலைஞ்சு போன நகரத்துல இருந்து எடுத்தது இல்ல, உங்க பாட்டி சமையலறையிலிருந்து எடுத்தது. ஆட்டுக்கல்.
ஆஹா.
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரம் இத பத்தி தான் பேசுது. பாக்கறதுக்கு ஒரு சாதாரண கல்லு மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அறிவியலோட ரகசியங்களை நாம ஒண்ணுன்னா பார்க்க போறோம்.
நிச்சயமா.
இதுக்குள்ள நாலு முக்கியமான இயற்பியல் சூத்திரங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு பாப்போம்.
கண்டிப்பா. இயற்பியல்ங்கிறது ஏதோ பெரிய விஞ்ஞானிகள் மட்டும் பேசுற விஷயம் இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாலேயும் அது இருக்கு.
ஆமா.
நீங்க அனுப்புன கட்டுரையில ஆசிரியர் சொல்ற மாதிரி சமையல் கூடமே அறிவியல் கூடங்கிற வரி எவ்வளவு உண்மையானது.
அந்த வரி ரொம்ப பிடிச்சிருந்தது.
இந்த ஆட்டுக்கல் குறைஞ்சபட்ச கருவிகளை கொண்டு எவ்வளவு சிறப்பான ஒரு பொறியியல் வடிவமைப்பா நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்காங்கன்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
சரி, முதல் விஷயத்துக்கு வருவோம். உராய்வு, அதாவது ஃப்ரிக்ஷன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஆட்டுக்கல்லோட மேற்பரப்பு எப்பவும் சொரசொரப்பா தான் இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
நான் கூட சின்ன வயசுல நினைச்சிருக்கேன், எதுக்கு இதை அப்படி சொரசொரப்பா வச்சிருக்காங்க, வழுவழுன்னு இருந்தா தேய்க்கிறதுக்கு ஈஸியா இருக்குமேன்னு.
அதுதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆனா அந்த சொரசொரப்பு தான் விஷயமேன்னு உங்க ஆதாரம் சொல்லுது. அது எப்படி வெறும் ரெண்டு பரப்ப உரசுறது மூலமா எப்படி அரிசியை மாவாக்க முடியுது?
நீங்க கேட்டது ஒரு நல்ல கேள்வி. அந்த சொரசொரப்பு இல்லைன்னா ஆட்டுக்கல்லால ஒரு பிரயோஜனமும் இல்ல.
ஓ.
நாம போடுற அரிசியோ பருப்போ அந்த குழவிக்கு அடியில சிக்காம சும்மா வழுக்கிட்டு தான் போகும்.
சரி.
இயற்பியல்ல இந்த சொரசொரப்பான பரப்புகள் ஒன்னோடு ஒண்ணு உரசும் போது உருவாகிற விசைக்கு பேரு தான் உராய்வு விசை.
உராய்வு விசை.
ஆமா, இந்த விசைதான் தானியங்களோட ஒவ்வொரு துகளையும் பிடிச்சு இழுத்து தேய்ச்சு உடைக்குது. நீங்க குடுக்கறவங்க கை சக்தி இந்த உராய்வு மூலியமா தான் தானியங்களை அரைக்கிற சக்தியா மாறுது.
ஓ, அப்போ அந்த சொரசொரப்பு தான் ஒரு கிரிப் மாதிரி தானியங்களை புடிச்சுக்குது.
சரியா சொன்னீங்க, ஒரு கிரிப் மாதிரி தான்.
சரி, ஆனா உரசும் போது சூடாகுமே, ரெண்டு கல்ல வேகமா தேய்ச்சா நெருப்பு கூட உண்டாக்கலாம்னு படிச்சிருக்கோம்.
ஆமா.
அப்போ மாவு சூடாகாதா? ஏன்னா இப்ப இருக்கிற மிக்சியில அரைச்சா மாவு சில சமயம் சூடாகி தோசை புளிச்சு போன மாதிரி ஒரு வாசனை வரும். இதுல அப்படி ஆகாதா?
இங்கதான் விஷயமே இருக்கு. நீங்க சொல்றது மிகச்சரி. உராய்வு இருந்தா வெப்பம் உருவாகும், அது இயற்பியலோட விதி.
ம்.
ஆனா எவ்வளவு வெப்பம் உருவாகுதுங்கிறது தான் முக்கியம். மிக்சியில பிளேட் ஆயிரக்கணக்கான முறை வேகமா சுத்துது.
ஆமா, ரொம்ப வேகமா சுத்தும்.
உருவாகுது. அது மாவை லேசா வேக வச்ச மாதிரி ஆக்கிடும்.
ஓ.
ஆனா ஆட்டுக்கல்ல நம்ம கையால ஒரு நிதானமான வேகத்துல தான் அரைக்கிறோம். அதனால உருவாகிற வெப்பம் ரொம்ப ரொம்ப மிதமா இருக்கும்.
மிதமான சூடு.
ஆமா, அந்த மிதமான சூடி மாவோட தன்மையோ சத்தையோ வாசனையோ மாத்தாது. சொல்ல போனா அந்த லேசான சூடு மாவு புளிக்கிறதுக்கு ஒரு நல்ல சூழலை உருவாக்கணும்னு கூட சொல்லுவாங்க.
அட, அப்போ அந்த வாசனை வித்தியாசம் எதனாலதான் வருதா? எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு, ஆட்டுக்கல் அரைச்ச மாவோட வாசனை ஒரு மாதிரி பச்சை வாசனை, மண் வாசனை மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஆனா மிக்சி மாவோட வாசனை வேற மாதிரி இருக்கும். இப்போதான் அதுக்கு பின்னால இருக்கிற அறிவியல புரியுது.
சரியா சொன்னீங்க. அந்த அனுபவம் தான் முக்கியம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவரோட பழைய ஆட்டுக்கல்ல பளபளப்பாக்குறேன்னு சொல்லி மெஷின்ல கொடுத்து நல்லா பாலிஷ் போட்டு வழுவழுன்னு ஆக்கிட்டாரு.
ஐயோ!
பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அதால ஒரு பருப்பு கூட அரைக்க முடியல.
என்னாச்சு?
போட்ட உளுந்து மொத்தம் வழுக்கிட்டு தான் ஓடுச்சு. அப்பதான் அவருக்கு அந்த சொரசொரப்போட அருமையே புரிஞ்சுது.
ஹாஹா, இது நல்ல கதை.
அது ஒரு டிசைன் ஃபீச்சர், குறைபாடு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
அப்போ உராய்வு தான் அரைக்கிறதோட முதல் படி. ஆனா வெறும் தேய்க்கிறது மட்டுமே கடினமான உளுந்தையோ அரிசியையோ உடைச்சிடுமா?
இல்ல.
அது மேல இருக்கிற தோலை உரிக்கலாம். ஆனா உடைக்கிறதுக்கு வேற ஏதோ இல்லமே. ஒருவேளை அந்த குழுவிக்கல்லோட வடிவத்துல ஏதாச்சும் ரகசியம் இருக்கா?
மிகச் சரியான கேள்வி. இங்கதான் ரெண்டாவது இயற்பியல் தத்துவம் உள்ள வருது. அழுத்தம், அதாவது பிரஷர்.
பிரஷர்.
உராய்வு மாவு மென்மையாக்குதுன்னா அழுத்தம் தானியங்களை நொறுக்குது. இயற்பியல்ல அழுத்தத்துக்கான சூத்திரம் என்னன்னா அழுத்தம் ஈக்குவல்ஸ் டு விசை பரப்பு.
ம்
அதாவது ஒரே அளவு விசைய எவ்வளவு சிறிய இடத்துல கொடுக்கறோமோ அந்த அளவுக்கு அழுத்தம் பல மடங்கு அதிகமாகும்.
ஒரு நிமிஷம், இப்ப கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பா. குழவிகள்ல நல்லா கவனிச்சு பாருங்க. அது உருளையா இருந்தாலும் நாம தானியங்கள் மேல வச்சு அழுத்துற பகுதி ஒரு சின்ன இடத்துல தான் தொடும்.
ஆமா, ஒரு சின்ன பாயிண்ட் தான்.
நாம நம்ம உடம்போட எடையும் கை விசையும் சேர்த்து கொடுக்கிற மொத்த சக்தியும் அந்த சின்ன புள்ளியில குவியுது.
ஓ!
இதனால அந்த இடத்துல ஒரு பெரிய அழுத்தம் உருவாகுது. அந்த அதிகபட்ச அழுத்தம் தான் கடினமான தானியங்களை நச்சுன்னு நொறுக்குது.
ஓ, இப்ப புரியுது. இது சுத்தியால ஆணி அடிக்கிற மாதிரி தான்.
ஆமா, அதே அதேதான்.
நம்ம கையால சுவத்துல ஓட்ட போட முடியாது. ஆனா அதே சக்திய ஒரு ஆணியோட கூர்மையான முனை வழியா கொடுக்கும்போது அது சுலபமா சுவத்துக்குள்ள இறங்குது.
அருமையான உதாரணம்.
ஏன்னா நம்ம சக்தி மொத்தம் அந்த சின்ன முனையில குவிஞ்சு அழுத்தம் அதிகமாகுது. அப்போ குழனிக்கல்லோட முனையும் ஒரு ஆணி மாதிரி தான் வேலை செய்யுது.
அதுதான் இங்கேயும் நடக்குது. ஒரு பெரிய தட்டையான கல்லை வச்சு தானியத்தை தட்டுறதை விட ஒரு சின்ன கூர்மையான கல்லை வச்சு தட்டினா சீக்கிரம் உடையும் உங்க ஆதாரத்துல சொல்றதும் இதனாலதான்.
இது எவ்வளவு எளிமையான ஆனா எவ்வளவு அறிவார்ந்த ஒரு வடிவமைப்பு பாருங்க.
ஆமா, குறைந்த சக்தியில அதிக வேலையை முடிக்கிற ஒரு டெக்னிக் இது. நம்ம முன்னோர்கள் இத திட்டமிட்டு தான் செஞ்சிருக்காங்க.
உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்போ சொரசொரப்பான பரப்ப அரைக்குது, குழவியோட வடிவத்தால உருவாகிற அழுத்தம் நொறுக்குது.
ஆமா.
இப்போ அரைக்கிற விதத்துக்கு வருவோம். எங்க பாட்டி மாவாட்டும் போது பார்த்திருக்கேன்.
சரி.
அவங்க ஒரே மாதிரி முன்னும் பின்னுமா தேய்க்க மாட்டாங்க. சில சமயம் வேகமா இடிப்பாங்க, சில சமயம் மெதுவா வட்டமா சுத்துவாங்க. அந்த இயக்கத்துல கூட ஏதாவது அறிவியல் இருக்கா?
அதுலதான் அரைக்கிறதோட முழு திறமையும் அடங்கியிருக்கு.
அப்படியா?
இது மூணாவது தத்துவம், இயக்கம். இதுல ரெண்டு முக்கியமான இயக்கங்கள் இருக்கு. ஒன்னு அலைவு இயக்கம், அதாவது ஆசிலேட்டரி மோஷன்.
அலைவு இயக்கம்.
ஆமா, குழவிய முன்னும் பின்னுமாகவும் மேலும் கீழுமாகவும் அசைக்கிறது. இந்த இயக்கம் ஒரு இடிக்கிற மாதிரி.
ஓ,
இதுதான் ஆரம்பத்துல அரிசி, உளுந்து மாதிரி கடினமான பொருட்களை உடைச்சு சின்ன சின்ன துகள்களா மாத்துறதுக்கு உதவுது.
சரி, இது உடைக்கிறதுக்கு ஆனா மாவு நல்லா மைய பட்டு மாதிரி வரணுமே, அதுக்கு இந்த முன்ன பின்ன இயக்கம் மட்டும் போதுமா?
போதாது. அதுக்குதான் ரெண்டாவது இயக்கம் தேவைப்படுது.
அது என்ன?
அதுதான் சுழற்சி இயக்கம், ரொட்டேஷனல் மோஷன். சில ஆட்டுக்கற்கள்ல நடுவுல ஒரு கைப்பிடி வச்ச கல் இருக்கும். அத புடிச்சு வட்டமா சுத்துவாங்க.
ஆமா, பாத்திருக்கேன்.
அப்படி இல்லைன்னா குழவி கல்ல வச்சே வட்ட வடிவத்துல தேய்ப்பாங்க. இந்த சுழற்சி இயக்கம் ஏற்கனவே உடைந்த சின்ன துகள்கள் மேல ஒரு சீரான விசைய கொடுத்து அதை இன்னும் மென்மையா பட்டு மாதிரி அரைக்க உதவுது.
அதாவது அப்போ அலைவு இயக்கம் ஒரு சுத்தியல் மாதிரி வேலை செய்யுது.
ஆமா,
சுழற்சி இயக்கம் ஒரு மெருகேத்துற கருவி மாதிரி வேலை செய்யுது.
மிக சரியா சொன்னீங்க.
முதல்ல சுத்தியலால உடைச்சு அப்புறம் மெருகேத்தி பளபளப்பாக்குற மாதிரி இந்த ரெண்டு இயக்கங்களையும் மாத்தி மாத்தி பயன்படுத்துறதுலதான் அந்த சரியான பதம் கிடைக்குது.
ஆமா,
இப்போதான் எங்க பாட்டி ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு புரியுது. அது வெறும் பழக்கம் இல்ல, அது ஒரு நுட்பம்.
அது அனுபவத்துல வர்ற ஒரு அறிவியல். எப்போ வேகமா இடிக்கணும், எப்போ நிதானமா சுத்தி அரைக்கணும்ன்றது அவங்களுக்கு கை வந்த கலை.
ஆமா,
அதுதான் ஆட்டுக்கல்ல அரைக்கிற மாவுக்கும் மிக்சில அரைக்கிற மாவுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசங்கள்ல ஒண்ணு. மிக்சில ஒரே ஒரு அதிவேக சுழற்சி இயக்கம் மட்டும்தான் இருக்கு.
ஆனா இங்க நம்ம கண்ட்ரோல் இருக்கு.
ஆமா, நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி இயக்கத்தை மாத்திக்க முடியும்.
வாவ்! உராய்வு, அழுத்தம், இயக்கம் மூணு ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இவ்வளவு அழுத்தம் கொடுத்து முன்னும் பின்னுமா ஆட்டி அரைக்கும் போது அந்த ஆட்டுக்கல் ஏன் நகராம ஒரே இடத்துல அப்படியே நிக்குது?
நல்ல கேள்வி.
இப்போ இருக்கிற சின்ன மிக்சியை ஆன் பண்ணா அதுவே சில சமயம் அதிர்வுல நகர்ந்து ஓட பாக்கும். நாம கையால புடிச்சுக்கணும். ஆனா இவ்வளோ பெரிய ஆட்டுக்கல் எப்படி அசையாம இருக்கு?
இதுதான் நம்மளோட நாலாவது அதே சமயம் மிக முக்கியமான இயற்பியல் தத்துவம்.
சரி,
இதுக்கு காரணம் ஆட்டுக்கல்லோட நிறை, அதாவது மாஸ், மற்றும் நிலைத்தன்மை, அதாவது ஸ்டெபிலிட்டி.
நிறை.
ஆமா, இதுக்கு பின்னால இருக்கிறது உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டனோட முதல் விதி.
நியூட்டனோட முதல் விதியா?
ஆமா, ஒரு பொருள் எவ்வளவு கனமா இருக்கோ அதை அதோட இடத்துல இருந்து நகர்த்துறது அவ்வளவு கஷ்டம். இதுக்கு பேர் தான் நிலைமம், இனர்ஷியா.
ஓ, அப்போ ஆட்டுக்கல் கனமா இருக்கிறதுக்கு காரணமே அது அசையாம இருக்கணுங்கிறதுக்காக தானா?
அதுதான் முக்கிய காரணம்.
நான் நினைச்சேன் அது கல்லால செஞ்சதால இயற்கையாவே கனமா இருக்குன்னு. ஆனா இது ஒரு திட்டமிட்ட வடிவமாப்பா.
நிச்சயமா. அதோட எடை ஒரு விபத்து இல்ல, அது ஒரு அம்சம். It's a feature, not a bug.
<laughs> Haha.
நீங்க அரைக்கிறதுக்காக குழவி மேல எவ்வளவு விசைய குடுக்குறீங்களோ அந்த விசைக்கு ஒரு எதிர் விசை வேணும். அந்த எதிர் விசைய குடுக்கறது தான் ஆட்டுக்கல்லோட எடை.
சரி.
அது அவ்ளோ கனமா தரையோட தரையா உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் நீங்க குடுக்கற சக்தி வீணாகாம முழுக்க முழுக்க அரைக்கிறதுக்கு மட்டும் பயன்படுது.
ஊஹூ.
ஒருவேளை அது லேசா இருந்தா நீங்க குழவிய தள்ளும் போது ஆட்டுக்கல்லும் சேர்ந்து நகரும். நீங்க உங்க சமையலறை முழுக்க அதை துரத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அப்போ அதோட எடை ஒரு பாதுகாப்பு அம்சமும் கூட.
கண்டிப்பா. அது நகராம இருக்கிறதுனால நம்ம கைக்கோ விரலுக்கோ எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கு. திறமையான அரைத்தலுக்கு மட்டுமல்ல, பாதுகாப்பான அரைத்தலுக்கும் அந்த எடை தான் காரணம். முற்றிலும் உண்மை. அந்த நிலைத்தன்மை தான் ம்
ஆய்வு, நொறுக்குவதற்கு அழுத்தம்,
பதம் கொண்டு வரதுக்கு அலைவு மற்றும் சுழற்சி இயக்கம்,
அஸ்திவாரமா நிக்கிறதுக்கு நியூட்டனோட முதல் விதி.
ஆமா, எந்த கரண்டும் இல்லாம, எந்த மோட்டாரும் இல்லாம, சிக்கலான இயந்திர பாகங்கள் எதுவும் இல்லாம, வெறும் இயற்பியலோட அடிப்படை விதிகளை மட்டும் வச்சு எவ்வளவு திறமையான ஒரு கருவியை உருவாக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த சாட்சி.
அருமையா சொன்னீங்க.
நம்ம முன்னோர்களோட அறிவியல் அறிவு புத்தகங்கள்ல மட்டும் இல்ல, அவங்களோட அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலும் கலந்திருந்திருக்கு.
இறுதியா இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வி. நம்ம ஆதாரம் ஆட்டுக்கல்ல நவீன மிக்சி கிரைண்டரோட ஒப்பிடுது.
ஆமா.
நம்மளோட உடல் உழைப்பையும் நேரத்தையும் திறமையையும் நேரடியா பயன்படுத்துற ஆட்டுக்கல்ல இருந்து ஒரு பட்டனை தட்டினா வேலை செய்யற தானியங்கி இயந்திரத்துக்கு நாம மாறினப்போ இந்த இயற்பியல் விதிகளை தாண்டி நாம எதை இழந்திருக்கோம், எதை பெற்றிருக்கோம்?
இது ஒரு நல்ல கேள்வி. உணவோட நமக்கு இருந்த அந்த நேரடி தொடர்பு, அந்த அரைக்கிற சத்தம், மாவோட வாசனை, அந்த மெதுவான செயல்முறையால கிடைச்ச தனித்துவமான சுவை, இது எல்லாத்தையும் அதிவேக இயந்திரங்கள் மாத்திடுச்சா?
இல்ல நம்ம வாழ்க்கையை எளிதாக்கி இருக்கா?
உங்க சமையலறையில தொழில்நுட்பத்தோட உங்க உறவு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த சிந்தனையோட இந்த ஆழமான அலசல நிறைவு செய்றோம்.